நீங்கள் கேட்கவிருப்பது Aarudhal. கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Aarudhal. இன்று அவளிடமிருந்து கடிதம் வந்திருக்கும். நேற்று வராததால் இன்று கட்டாயம் வந்திருக்கும். குடித்தனம் செய்கிற பெண்ணுக்கு கடிதம் எழுதுவதென்றால் கல்யாணம் செய்கிறது போல் கை ஒழிந்து குழந்தையை தூங்கச் செய்து குழந்தை உட்கார்ந்து கொள்கிறதாம். போன கடிதத்திலேயே எழுதியிருந்தாள். மூன்று வாரம் முன்னால் ஊருக்கு போயிருந்த போது வேகமாக தவழ்ந்து கொண்டிருந்தது. உட்காரத் தெரியவில்லை. அதற்குள் உட்காரத் தெரிந்துவிட்டது. பிடித்து கொண்டு நிற்கிறதாம். குழந்தைகள் எவ்வளவு விரைவாக வளர்கின்றன. ஆனால் அந்த கண்ணின் நீளம்தான் இல்லை. மூன்றரை மாதத்தில் பார்த்தபோது கண்ணின் வெள்ளையில் ஒரு நீளம், கத்திரிப்பூ நீளம். ஆனால் மூன்று வாரம் முன்னால் போயிருந்தபோது அதை காணவில்லை. தலையில் மயிர் வளையம் வளையமாக அடர்ந்து கிடந்தது. அறுபது வளையத்திற்கு மேல் எண்ணிய ஞாபகம். அதற்குள் அவள் விரலை விட்டு தலையை கலைத்து விட்டாள். கண் பட்டு விடுமாம். ஆனால் அத்தனை வளையமும் மறுபடியும் வந்து சுருண்டன. இன்று புதிதாக ஏதாவது எழுதியிருப்பாள். பனகல் பார்க் ஸ்டாப்பில் பஸ் நின்றது. இறங்கினேன். புழுக்கமான புழுக்கமாக இல்லை. கோட்டுக்குள் கச கசவென்று பனியனும் சட்டையும் முதுகோடு ஒட்டி கொண்டிருந்தது. ஆடு சதை எங்கு பார்த்தாலும் வியர்வை. முகம் எண்ணெய் வழிந்தது. ஆபீஸுக்கு போவதற்கும் திரும்பி வருவதற்கும் எவ்வளவு வித்தியாசம். ஜிலீர் என்ற குளிர்ந்த ஜலத்தை வாளி வழியாக மொண்டு தலையில் விட்டுக்கொண்டு, நல்ல வேளையாக பழைய மாம்பல மனிதர்கள் குழாயை நம்பி கிணறுகளை தூர்த்து விடவில்லை. தலையை வாரி ஸ்னோவை விரலால் தடவி மேலே பவுடரை தூவி
Sample complete. Ready to continue?